வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அறுவடையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. செடிங்க வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குது அப்படியே பார்க்கலாம் வாங்க. செவ்வந்தி எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. கழுநீர் தண்ணி கொடுத்து ஒரு நாலு நாள் ஆகுது. எவ்வளோ நல்லா வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த சப்போட்டா பாருங்கள், இங்கே கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் விட்ட இலைங்க இதெல்லாமே. அப்புறம் இங்கேருந்து பாருங்கள், இலைங்க நல்லா வந்துட்டுருக்காங்க. வச்சதுக்கப்புறம் தள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க நல்லா சப்போட்டா. இது மஞ்சள் கலரு செவ்வந்தி கட்டிங்ஸ் கொண்டு வந்தாங்க அம்மா, நட்டு வச்சுருந்தேன் இல்லைங்க. அது பாருங்கள் நல்லா தளிர் எடுத்துட்டாங்க, தழைஞ்சிட்ருக்காங்க. நட்டுக்கலாம். கரிஞ்சிக்குட்டி கீரை விட்ருக்கு, ஒரு அஞ்சாறு செடிக்கு மேலேயே இருக்குங்க. இதில் செங்கீரை போட்டிருந்தது தான். ஒன்று ரெண்டு மூணு ஆறு. இது வந்து பச்சை மிளகா செடி, மிளகா செடி. முள்ளு கத்திரி கூட ரெண்டு மூணு இருக்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். ட்ராகன் பழ செடியும் பாருங்கள், நல்லா சிறப்பாக வந்துட்டுருக்காங்க, தளிர் எடுத்துகிட்ருக்காங்க, சூப்பராக வந்துட்டுருக்காங்க. டேபிள் ரோஸ் இது வந்து இன்றைக்கி எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். White colour, rose colour, table rose அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். காலையில் இப்போ பத்து மணி ஆகுதுங்க. இது பத்து மணிக்கு பூக்கிற பூ தான். எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்காங்க பாருங்கள். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த செவ்வந்தியே ஒரு அஞ்சு டப்பாவுக்கு பக்கமாக வச்சுருக்கேன். எனக்கு தேவைக்கு மேலேயே வச்சுருக்கேங்க. இதே ஏகப்பட்ட பூவை கொடுக்கும். இதில் பாலக்கீரை போட்டிருக்கேன். இப்போ தான் ஒவ்வொன்று முளைப்பு வந்துட்டுருக்காங்க. கொய்யா செடியில் பாருங்கள் எத்தனை பிஞ்சு இருக்குது. இங்கேயும் கீழேருந்து பாருங்கள் பூ கொத்து கொத்தாக பூ எடுத்துகிட்ருக்காங்க. மேலேயும் பாருங்கள் எத்தனை பிஞ்சு. ஆனால் இத்தனை பிஞ்சு விட்டோம்னா சத்துக்கள் கிடைக்காது. பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்குது, இங்கேயும் ரெண்டு இருக்குது, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. மறுபடியும் இங்கே பூ எடுத்துகிட்ருக்காங்க.
எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இதுக்கும் அப்படி தான் கழுநீர் தண்ணி கொடுத்தேன். எல்லாத்துக்குமே கொடுத்தேங்க இந்த வாரத்தில். நாலு நாள் ஆகுது கொடுத்து, அதனால் சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்வீட் லெமனும் நல்லா கீழேருந்து நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இங்கேயும் புது புது தளிர் நிறைய எடுக்கிறாங்க. காயுமே ஒரு அஞ்சாறு காய் இருக்குது. இங்கே ஒரு ரெண்டு மூணு இருக்குது காய். அத்திப்பழம் அதுவுமே பாருங்கள் கீழேருந்து நல்லா நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த மேலே போக போக இந்த காய் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், பார்க்கலாம். ஸ்வீட் இது மினி ஆரஞ்சு. இது வச்சதுலேருந்தே இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. தளிரே எடுக்கல, மஞ்சள் கலராக மாறி ஒரு மாதிரியாகவே இருந்தாங்க. இப்போவும் அப்படியே தான் இருக்குது. இப்போ கழுநீர் தண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்தது இன்னொரு வாரம் கழித்து ப பழக்கரைச்சல் இருக்குங்க, அது கொடுக்கலாம். பழக்கரைச்சல் கொடுத்து பார்க்கலாங்க. அதில் இருக்கிற சத்துக்கள்னால கொஞ்சம் செடி மஞ்சையாக திரும்பும், பச்சையாக திரும்பும். நான் பாருங்க மாற்றி சொல்கிறேன். பவளமல்லி செடி பாருங்கள், காற்றுக்கு எப்படி ஆயிடுச்சு. காற்று அந்தளவுக்கு அடிக்குதுங்க இங்கே, ஃபுல் காற்று. செடியே அப்படியே இலையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காஷ்மீர் ரோஸ் பூத்து முடிஞ்சிட்டாங்க. இப்போதைக்கு ஒரு மூணு நாலு பூ இருக்குது. பார்க்கலாம் மறுபடியும் தளிர் எடுக்குமா என்னன்னு தெரில. பேபி செம்பருத்தி நேற்று கூட ஒரு அஞ்சாறு பூ இருந்துச்சு. இன்றைக்கி ஒரே பூ தான் இருக்குங்க. செடியும் பாருங்கள் கூடை மாதிரி ஆயிடுச்சு, எத்த சோட்டு ஆயிடுச்சு. இது வந்து வெள்ளை கலரு கொத்து ரோஸுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நானும் வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து ஒரு மாதிரியாக பூ வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பார்க்கறக்கு நல்லா இருக்குது பூவு. குட்டி பூவாக இருந்தாலுமே அழகாக இருக்குங்க பார்க்கறக்கு, ரசிக்கிறதுக்கு. இதில் இதில் ஒரு அந்த மஞ்சள் கலரில் ஒரு பூ மாதிரி வருங்க, அதுவும் அழகாக இருக்கிற பூ தான். அந்த என்னோடய விதை கிடச்சிச்சி, கொண்டாந்து போட்டுட்ருக்கிறேன். ஒரு நாலஞ்சு செடி முளைச்சிருக்காங்க, ஆறு செடி முளைச்சிருக்காங்க. கத்திரி புதுசாக வச்சது. இது அந்த நர்சரியில் வாங்கிட்டு வந்த கத்திரி தான். பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இது என்ன கலருன்னு உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. இங்கே பாருங்கள், வரி கத்திரி மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஒன்றுமே நல்லா தெரியல. இன்னும் கொஞ்சம் பெருசானா தான் தெரியுமா என்னன்னு தெரில. வரி கத்திரி மாதிரி தான் இருக்குங்க. பரவாயில்ல, இந்த ரகம் பாருங்கள் கொத்து கொத்தாக பூ எடுத்துகிட்ருக்காங்க. இதுலேருந்து விதை சேகரித்து வச்சுக்கலாம்.
இப்போ பரவாயில்லைங்க, இன்றைக்கி காற்றே இல்லை எங்கள் ஏரியாவில், காற்று இல்லை, நல்லா இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக காற்றடிக்க போகுது. இந்த ரோஸ் கலரு செம்பருத்தியில் பூ இல்லைங்க, மொ மொட்டுக்கள் ஒவ்வொன்றும் இருக்குது. மஞ்சள் கலர் செம்பருத்தியில் வேணால் ஒரு மூணு பூ பூத்துட்ருக்காங்க. இதில் பாருங்கள், அந்த புள்ளார் எறும்பு பாருங்கள் எத்தனை இருக்குது தேன் எடுக்கிறதுக்கு. புள்ளார் எறும்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் இருக்குது எங்கள் மாடி தோட்டம் ஃபுல்லாவுமே. சரி, அதுவும் ஒரு பக்கம் வாழட்டும், பாவம் தானே அதுவும். சாதா ரோஸ் இதில் இன்றைக்கி ஒரு ரெண்டு பூ இருக்குது. இது ஒன்றும் பூக்கலைங்க. சாதா ரோஸ் இதுவும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. என்ன காற்றுக்கு நிறைய மொட்டுக்கள் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சுங்க. அடிக்கிற காற்றுல மொட்டுக்கள் எல்லாம் அப்படியே உடஞ்சி போச்சு. இந்த செடியெல்லாம் வச்சு ரொம்ப நாள் அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, நல்லா தான் இருக்காங்க. இதில் பாருங்கள் ஒரு பூ இருக்குது, சாதா ரோஸு. இந்த பன்னீர் ரோஸு கட் பண்ணி விடணுங்க. செடி ரொம்ப மேலே போயிடுச்சு, கொஞ்சம் கீழாவே கட் பண்ணி விடலான்ட்டுருக்கேன். இதில் மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பூக்கள் இல்லை. இந்த சாதா ரோஸ், இந்த ரோஸ் தாங்க, இதுவும் பதியம் போட்டு வச்சது தான். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் கூட ஒரு வீடியோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். கட் பண்ணி விட்டு ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்தேங்க. எவ்வளோ சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். எத்தனை தளிர் எடுத்திருக்காங்க பாருங்கள், கொத்து கொத்தா. இங்கே புது தளிருங்க நிறைய எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் புது தளிர் எடுத்திருக்காங்க. மொட்டுக்களும் நிறைய வச்சிட்ருக்காங்க. சூப்பராக வந்துட்டுருக்காங்க. செடி பெருசாக கொடுக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் சத்துக்கள் கொடுக்க கொடுக்க பூ வரும். கட் பண்ணி விட்டதுமே ஏதோ தொழு உரமோ மாட்டு உரமோ, மாட்டோட தொழு உரம் இல்லைன்னா ஆட்டோட தொழு உரம், மண்புழு உரம், இல்லை காய்கறி கம்போஸ்டிங்கு, இல்லைன்னா கழுநீர் தண்ணி கூட கொடுக்கலாம். இந்த முல்லை செடி அப்படி தான் கட் பண்ணி விட்டு மாற்றி வச்சேன். இப்போ பாருங்கள் அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. முல்லைச்செடி நல்லா இருக்குது, அரும்பு எடுத்துகிட்டு சூப்பராக இருக்காங்க. ஜாதி முல்லை இதில் பாருங்கள் எவ்வளோ பூ கொத்து கொத்தாக இருக்குது. ஜாதி முல்லையில் நிறைய பூ இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு கிளை இருந்துச்சுங்க, நல்லா பெரிய கிளையாக இருந்துச்சு. அதுலேயும் இதே மாதிரி தான் பூத்துட்ருந்தாங்க. அடித்த காற்றுல முறிஞ்சு போச்சு, முடிஞ்சிருச்சுங்க. இதுலேயும் பாருங்கள் முடிஞ்சிருச்சு அடித்த காற்றுல. இங்கே ஒரு இது முடிஞ்சு போச்சு. இந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தி நிறைய சேதாரம் ஆயிடுச்சுங்க மாடி தோட்டத்தில் அடிக்கிற காற்றுக்கு.
இந்த மஞ்சள் கலர் ரோஸ் வராதுன்னு நினச்சிட்டு தான் இங்கே ரெண்டு கத்திரி செடி வச்சுட்டேன். இதில் வரி கத்திரி நல்லா சூப்பராக வந்துட்டுருக்காங்க. சரி அதை பார்க்கலாம் வருதான்ட்டு. இந்த ரோஸும் ஒரு மாதிரியாக தான் இருக்காங்க, பார்க்கலாம். இதில் ஒரு கத்திரி செடி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு செடி பாருங்கள், நல்லா பெருசாகிட்ருக்கு. ஆனால் உருளைக்கிழங்கு வருமா என்னன்னு தான் தெரில. சும்மா வச்சுருக்கேங்க ஒரு ஆசைக்காக. உருளைக்கிழங்கு நாம்பளும் விளைச்சல் பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஆசை, பார்க்கலாம் வருமான்ட்டு. நானும் உங்களை மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கேன். அறுவடை பண்ணுற அன்றைக்கி தான் தெரியும். இதில் அவரைக்கொடி, கொத்தவரை, இதுலேயும் ஒரே ஒரு கொத்தவரை முளைச்சிருக்கு. ரெண்டு முளைச்சதில் ஒன்று வேஸ்ட்டாக, அந்த துளிர் வரலைங்க. இந்த கீரை விட்டுறலாங்க, தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை நான் நட்டது பாருங்கள், தளிர் எடுத்துட்டாங்க. பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த டேபிள் ரோஸ் எல்லாம் காற்றுக்கு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுங்க. மிளகாயும் பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்காங்க. மிளகா ஒரு செ ரெண்டு செடி வச்சுருக்கேன். எவ்வளோ மிளகா இருக்குது பாருங்கள். இதுவும் பாருங்கள், காற்றுக்கு எப்படி சாஞ்சு போச்சு, நேராக இருந்துச்சு. மிளகாயும் இருக்குங்க நிறையா. வெத்தலை கொடி, வெத்தலை கொடியும் பாருங்கள், நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. எத்தனை தளிர் எடுத்துகிட்ருக்காங்க வெத்தலை கொடி. அடினியம் இதுவும் காற்று கடிச்சு பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. இதில் நட்டு வச்சுருக்கிற டேபிள் ரோஸ் இது ஒரு கலரு. இது ஒரு வேறு இதில் நட்டுக்கலாங்க, இப்போதைக்கு இருக்கட்டும். பிளாக் ரோஸ், திராட்சை கொடி, இது எல்லாமே சூப்பராக இருக்காங்க. இந்த செவ்வந்தி, அவர் அவர் செடி செடி அவரை இதில் நாலஞ்சு போட்டது நாலஞ்சு முளைச்சிருச்சு. சூப்பராக இருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், முள்ளு கத்திரி ஒரு நாலு காய் இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். இந்த கத்திரி செடி எல்லாமே பழைய செடிங்க, நல்லா தான் இருக்காங்க. காய் வந்துட்டுருக்கு, பூ ஒவ்வொன்று எடுத்துகிட்ருக்கு. மாதுளம், மாதுளவில் ஒரு அஞ்சு எட்டு காய் இருக்குங்க. இதுவும் அப்படி தான் செவன் டே ரோஸ் முறிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கிளை முறிஞ்சு போச்சு. அப்புறம் அந்த பக்கம் ஒன்று முறிஞ்சிச்சு. மொத்தம் இது எத்த சோட்டு செடி இருந்துச்சு, இதுலேயே ரெண்டு மூணு கிளை போயிடுச்சு. ரெட்டு கலர் செம்பருத்தி, அவரைக்காயிலையும் பாருங்கள் நிறைய பிஞ்சு, இதுலேயும் நிறைய பூ பிஞ்சு.
பாரிஜாதமும் நல்லா இருக்காங்க. அதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. Red colour rose. இந்த பன்னீர் ரோஸு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. சிறப்பாக தான் இருக்காங்க. இதுக்கும் அப்படி தான் மண்புழு உரம், ஆட்டோட தொழு உரம் கொடுத்தேன். சந்தன கலர் ரோஸும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள் தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த இருவாச்சி மல்லியும் மேல் மேலாக கட் பண்ணி விட்ருக்குங்க. மேலே மேலோட கட் பண்ணி தான் விட்ருக்கேன். இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி விட்ருக்குங்க. பார்க்கலாம் தளிர் எடுத்து வருமான்ட்டு. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends.